സ്വാമിയേ ഭഗവതിയേ ഭഗവാൻ ശരണം ദേവി ശരണം ദേവൻ.
ഭഗവാനേ ഭഗവതി ശരണം ദേവൻ ശരണം ദേവി ശരണം
சாமியே சரணம் ஐயப்பா. நாங்கள் பாலக்காட்டிலிருந்து கட்டுங்கட்டி சபரிமலை யாத்திரை தொடங்குகிறோம். பல தடவை சபரிமலைக்கு போயிருந்தாலும் இந்த தடவை பெருவழியில் போகிறதுக்காக புறப்பட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம எருமேலி டவுனில் வாவர்வள்ளி ஏற்றிட்டோம். இது எருமேலி தர்மசாஸ்தா கோயில். நாங்கள் இப்போது எருமேலியிலிருந்து அழுதுக்கடவு வந்துட்டோம். இங்கே காலையில் ஏழு மணிக்கு தான் கேட்டு திறக்கிறாங்க. ஃபாரஸ்ட்டோட க கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால ஏழு மணிக்கு தான் கேட்டு திறக்கிறாங்க. நாங்கள் அழுதையில் ஒரு கல் எடுத்துகிட்டு மேலே கல்லிடாங்குன்னில் கொண்டு கல் போடுறத ஒரு ஐதீகமாக இருக்குது.
കല്ലെടുക്ക്.
அதை வந்து எங்கள் குருசாமி சொல்லுவார், கேளுங்க. அது பின்னாடி அதோட விளக்கத்தை நான் மறுபடியும் சொல்கிறேன்.
എടുത്തില്ലേ? കല്ലെടുത്തില്ലേ?
அண்ணா, இந்த கல் என்னங்கண்ணா? கல்
അല്ല, അവിടെ കല്ലിടാൻ കൊണ്ട് കൊണ്ടിടാൻ മഹർഷിയെ നിഗ്രഹിച്ചിട്ട് മഹർഷിയെ അടക്കം ചെയ്തത് കല്ലിലാണത്ര.
அதாவது ஓ ஓ
അതിനു വേണ്ടിയിട്ട് ആ പ്രതീകമായിട്ട് ഈ മഹർഷിയെ അടക്കം ചെയ്ത ഭാഗത്ത് നമ്മൾ അർപ്പിക്കുകയാണ് കല്ല്.
ஓ ஓ ஓ ஓ மகரிஷிங்களா?
അതാണ് ആ കല്ല് വെച്ചിരിക്കാൻ വെക്കുന്നത്. മഹർഷി പറഞ്ഞാൽ ഈ അസുരനില്ലേ, ആ
ஆ
അസുര രാക്ഷസി എന്നുള്ളതാണ്.
മഹർഷിയെ നിഗ്രഹിച്ചു എന്നാണ് പറയുന്നത്.
அதாவது எங்கள் குருசாமி வந்து மலையாளத்துக்காரரு, அதனால் அவர் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா நான் விளக்கமாக சொல்லித்தர்றேன்.
ആ നമ്മളെ
அதாவது ஐயப்பனும் அசுரனும் சண்டையிட்டு அசுரனை கொன்ன இது வந்து மேலே கல்லிடாங்குன்னுங்கிற இடத்துல கல்லை போட்டு அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஐதீகத்துக்காகத்தான் அழுத கடவுளை கல் எடுத்துகிட்டு போய் அந்த சமாதியில் நம்மளும் கல் போடுறது ஒரு ஐதீகமாக இருக்குதுன்னு நம்ம குருசாமி சொன்னார். இனி போக போக அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்டு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அப்படியே வாங்க, இந்த வீடியோ பாருங்கள். இப்போது நாங்கள் அழுத மலை ஏற தொடங்கிட்டோம்.
இது அழுத, அடுத்து கருமலைங்களா? ஆ இல்லை, அடுத்த மலை.
ഇത് കഴിഞ്ഞാൽ ഇത് അഴുതകയറ്റം കഴിഞ്ഞാൽ മറ്റേ കല്ലിടാങ്കുന്ന്, കല്ലിടാങ്കുന്ന് ഇഞ്ചിപ്പാറക്കോട്ട, ഇഞ്ചിപ്പാറക്കോട്ട സ്ഥലമുണ്ട്.
ஓ ஓ ஓ
അത് കഴിഞ്ഞാൽ മുക്കുഴി, മുക്കുഴി കഴിഞ്ഞാൽ കരിഞ്ഞിലന്തോട്, കരിഞ്ഞിലന്തോട് പറഞ്ഞാൽ കരിമല കയറ്റം, കഴിഞ്ഞാൽ കരിമല ഇറക്കം, വലിയാനവട്ടം ചെറിയാനവട്ടം പാമ്പ.
ஓ ஓ குமுளி வழிக்கு ஏறினவர்
അതേ വരും.
முக்குளியில் இறங்கும்.
മുക്കുഴിയിലിറങ്ങില്ല. ആ മുക്കുഴിയിലിറങ്ങും.
ஆ
അതിന് വണ്ടികൾ വരും.
இந்த மலை மொத மலை ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்சு வாங்கிக்கிட்டு.
போய் சமாதானத்தில் இருந்து கேட்டுக்கோங்கண்ணா.
ഉം.
நடக்க நடக்க கேட்டால் ஒன்றும் மனசிலாக மாட்டேங்குது.
ഉം. ഉം, ഉം. പുസ്തകത്തിൻ്റെ അയ്യപ്പൻ്റെ ചരിത്രം പുസ്തകമുണ്ട് അവിടെ, ദേവസ്വത്തിൻ്റെ.
ஆ
അതൊന്ന് വാങ്ങി മതി തമിഴിലുള്ളത്. നിങ്ങൾ അയ്യപ്പ സേവ സംഘം ഉட்கார்ந்து വെച്ചിട്ടുണ്ടാവും.
ஆ
இந்த காட்டு வழி முழுசாகவே வேர் எல்லாம் நிறையா வேர், கல், இந்த மாதிரி நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாங்கள் இடையில ஒரு பக்கம் ஏதாவது ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது முன்னாடியே ஒரு கடை போட்டிருந்தாங்க. அதில் வந்து லெமன் சர்பத்து, மோர் இது ரெண்டும் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நாங்கள் அது லெமன் சர்பத்து குடித்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி எல்லோரும் உட்காந்துட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே மெதுவாக நடக்க தொடங்கிட்டோம்.
அடுத்து கொஞ்சம் தூரம் ஏறினதையுமே மறுபடியும் ஒரு கடை. நிறைய பேர் இங்கே சோடா குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நிறைய பேர் நடக்கிறாங்க, நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் எங்களை மாதிரியே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நடக் நடந்து வர்றாங்க. மரத்து மேலே இந்த மாதிரி சேரு டேபிள்லாம் நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. அது என்னென்னா, போன வருஷம் மகர விளக்கு சீசனில் கடை போட்டவங்க யானை இந்த மாதிரி இது வந்து சேதப்படுத்திடாமல் இருக்கிறதுக்காக மேலே மரத்து மேலே கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த தடவை மகர விளக்கு சீசன் வந்ததுன்னா கடை போடுவாங்க. நாங்கள் உட்காந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்து கல்லுடாங்கன்னுக்கு பக்கமாக வந்துட்டோம்.
അറിയില്ല അല്ലേ? സ്വാമി ശരണം. അപ്പൊ നിങ്ങളുടെ അടുത്ത് ഒന്നും പറയാൻ പാടില്ല, എത്തി എത്തിന്നേ പറയാൻ പറ്റില്ല.
ஒரு வழியாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஒன்பது மணிக்கு கல்லிடாங்குன்னு வந்துட்டோம்.
കല്ലിടാ, കല്ലൊക്കെ എടുക്കും, കല്ലൊക്കെ എടുക്കുന്നു, കല്ല് കൊണ്ട്
കല്ലിട്ട് കല്ലിടാം കുന്നുകേറി.
പ്രകാശ് ഈ കല്ല്.
ആ ഇതിലാണ്, അല്ല ഇതിൽ കണ്ണടയാണ്.
അതെ,
ഏഴിലിട്ട് ഞാൻ ഞാൻ തന്നെ ഇട്ടത്.
നിഗ്രഹിച്ചിട്ടേ അടക്കം ചെയ്തത് ഇവിടെയാണ്.
ആ ഓ
അപ്പോൾ അത് കല്ലുകൊണ്ടാണ് നിഗ്രഹം അടക്കം ചെയ്തത്.
ഓ
അതിൻ്റെ പ്രതീകമായിട്ടാണ് ഈ കല്ല് ഇവിടെ നമ്മൾ സമർപ്പിക്കണത്.
ആ അപ്പോൾ അഴുതിയിൽ എടുക്കണ കല്ല്.
കല്ലാകുന്ന കൊണ്ടുവന്നിടും.
ഓ സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.
അയ്യപ്പാ ശരണം. അതാണ് ഇവിടെ ഇത്രയും കല്ല്.
ആ
ഇത് മുഴുവൻ അഴുതിയ കല്ലാണ്.
ആ
ആ, ഒരു പ്രദക്ഷിണം വന്നിട്ട് വെക്കാം.
ആ
കിട്ടിയില്ലേ?
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.
பகவான்.
സിമ്പിൾ അല്ല, കിട്ടത്തില്ല കേട്ടോ. കല്ലിടാങ്കുന്ന്.
அழுத ஆற்றுல எடுத்த கல்லை நாங்கள் அந்த அசுரனை அடக்கம் பண்ணின சமாதியில் கல்லை போட்டு சாமி கும்பிட்டு நடக்க தொடங்கிட்டோம். இங்கே பார்த்தா நிறைய கடைகள் எல்லாம் நிறைய இருக்குது. இங்கே வந்து நைட்டு தங்குற மாதிரி இங்கே விரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நைட்டு வந்தாலும் நமக்கு இங்கே ரெஸ்ட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் காடுங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. டா டாய்லெட் வசதியெல்லாம் இருக்குது. இங்கே சோலாரில் மின்வேலி போட்டு நைட்டு யானை இந்த மாதிரி மிருகங்கள்லாம் எதுவுமே உள்ளே வராத மாதிரி ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்குது. சாப்பாடு கேரளா ஸ்டைலு இந்த கஞ்சி இந்த மாதிரி சாப்பாடுகள் இதெல்லாம் கிடைக்கிது. ஐயப்பனோட இதால் இது வரைக்கும் காட்டு மிருகங்கள்லாம் யாரையும் இங்கே தாக்குனதாக ஒன்றும் யாரும் ஒன்றும் சொன்னதாக தெரியல. அதனால் தைரியமாக இங்கே விரியில் தங்குறதுனாலும் தங்கிக்கலாம். சாமியே சரணம் ஐயப்பா. மறுபடியும் நாங்கள் நடக்க தொடங்கிட்டோம். பாருங்கள், இதே மாதிரி ஒத்தையடி பாதையாக தான் வருது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தா நிறையா சைடில் அட்டைப்பூச்சிங்க நிறைய இருக்குது. போகும்போது கண்டிப்பாக ஒரு சானிடைசர் ஒன்று கையில் வச்சுக்குங்க. நாங்கள் போகும்போது எடுக்கலை. ஆனால் கூட வந்த சாமியெல்லாம் அனுபவம் இருக்கிறவங்கெல்லாம் சானிடைசர் கையில் கொண்டு வந்திருந்தாங்க. அட்டைப்பூச்சி கடிச்சதுன்னா சானிடைசர் அடித்தா அப்போவே விட்டுருது. கொஞ்சம் அட்டைப்பூச்சியோட தொல்லை இந்த பகுதியில் நிறைய இருக்குது. இப்போ ஒரு வழியாக இஞ்சிப்பாறை கோட்டையில் இருக்கிற உடும்பாறை வெள்ளையன் ஐயப்பன் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலை வலம் வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு இது வரைக்கும் வந்தது நம்ம மேலே மலை ஏறி வர்ற மாதிரி தான் இருக்குது. இனி இது வந்து சமதளமான பகுதி.
இதிலிருந்து இன்னைக்கு கீழே இறங்குற மாதிரி தான் வரும். இதிலிருந்து கீழே இறங்குனா நம்ம முக்குளி அந்த இடத்துக்கு போகிறது. இந்த இடத்துல நல்ல விசாலமான இடம் இருக்குது. இங்கேயும் தங்குற மாதிரி விரி, சாப்பிட்ற மாதிரி சின்ன சின்ன கடைங்க, இந்த மாதிரி இடமெல்லாம் இருக்குது.
എടുക്കണേ എപ്പോ എടുത്ത് ആൾ കഴിയും?
ചപ്പാത്തി, ഓൺലി ചപ്പാത്തി, ചപ്പാത്തി ബട്ടുര. അല്ല, അവിടത്തെ ചപ്പാത്തി എന്ന് പറഞ്ഞാലേ അതൊരു ഒന്നൊന്നര ചപ്പാത്തിയാണ്.
എവിടുത്തെ
നോർത്തില് റൊട്ടി, ചുക്ക റൊട്ടി, പിന്നെ ഏ എന്ത് ആ അത് കഴിഞ്ഞ പിന്നെ നമ്മുടെ രാജമ്മ,
മോര് മാത്രം കഴിക്കാൻ പറ്റില്ല. വെടിമരുന്നിന്റെ ചോറ് മോര്. ആ രാജമ്മ ലസി,
ആ ലസി, ലസിയാണ് ഒരു ഒന്നൊന്നര സാധനം.
പിന്നെ പിന്നെ മറ്റേ മൊസാമ്പി ജ്യൂസ്, സകല സാധനം മധുരമാണ്. അപ്പൊ പ്രകാശ്,
തൈരിലടക്കം പഞ്ചസാര ചേർത്തിട്ടാണല്ലോ കഴിക്കുന്നത്.
ആ അതന്നെ ലസി. ഒരു കപ്പ് ലസി അടിച്ചു കഴിഞ്ഞാലേ
ഇഞ്ചി ഇഞ്ചിപ്പാറക്കോട്ടയുടെ ഐതിഹ്യം എന്താണെന്ന് അറിയോ പ്രകാശ്?
ആ சொல்லுங்க.
ഇഞ്ചിപ്പാറക്കോട്ടയുടെ ഐതിഹ്യം തന്നെ മറ്റേ നമ്മൾ മഹർഷിയെ നിഗ്രഹിച്ചിട്ട് കല്യാണ കല്യാണം കുന്നിൽ കൊണ്ട് മറവ് ചെയ്തുവല്ലോ.
ആ ആ ആ
മറവ് ചെയ്തിട്ട് അവിടെ നമ്മൾ കല്ലുകൊണ്ട് മറവ് ചെയ്തിട്ട് ഭഗവാൻ വന്നു വന്നിട്ട് വിശ്രമിച്ച സ്ഥലമാണത്രേ ഇഞ്ചിപ്പാറക്കോട്ട.
ഇഞ്ചിപ്പാറക്കോട്ട
അതിൻ്റെ സഹായിയാണ് ആ വീരഭദ്രൻ എന്ന് പറഞ്ഞിരിക്കുന്ന ആൾ.
തൊട്ടടുത്ത്. ആ ഉടും
അതാണ് അതിൻ്റെ ഐതിഹ്യം. ഇവിടെ പിന്നെ നിറയെ ഇഞ്ചി ഉണ്ടായിരുന്ന പ്രദേശമാണത്രേ, അതുകൊണ്ടാണ് ഇഞ്ചി ഇഞ്ചിപ്പാറക്കോട്ട എന്ന് പറയുന്നത്.
ആ ഇഞ്ചിപ്പാറ.
മനസ്സിലായില്ലേ?
ஓ நாங்கள் இஞ்சிப்பாறை கோட்டை ஐயப்பன் கோயிலில் சாமி கும்பிட்டு போட்டு மலை இறங்குறோம். ஆனால் மலை நல்லா இறக்கமாக இருக்குது. இந்த இடத்துல குருசாமி என்ன சொன்னார்னா, ஐயப்பன் வந்து அசுரனை வதம் பண்ணி அடக்கம் பண்ணிட்டு வந்து ஓய்வெடுத்த இடம்தான் வந்து இஞ்சிப்பாறை கோட்டையில் ஐயப்பன் கோயிலாக இருக்குது அப்படிங்கிறத சொன்னார். இறங்குற பாதை ஏறி வந்ததை விட ரொம்ப கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. மேலே இஞ்சிப்பாறை கோட்டையில் இந்த கடை விரி இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க ஒன்று ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் மேலே ஒன்று ரெண்டு பேர் ஏறி வர்றாங்க. அப்போது கீழே வந்து அடிவாரம் வந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நடக்கிறோம்.
நாங்கள் வர்றதுக்கு முந்தின நாள் வந்து நல்லா மழை பெய்திருந்தது. அதனால் கொஞ்சம் ரன் நல்லா வழுக்கல் நல்லா வழுக்கிற மாதிரியே இருந்தது.
ആ വழுക്കും വழுക്കും.
கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் நடக்க வேண்டி வந்தது.
പറഞ്ഞിരിക്കുന്നത്.
ആ അല്ല, ഞങ്ങൾക്ക് ഇനി വൈകുന്നേരം വരെ അങ്ങനെ ഓടാം. മെല്ലെ സ്പീഡ് കാണിക്കാണ്ട് പോയാ
അങ്ങനെ പോകും. ഇതൊന്നും വേണ്ട, മെല്ലെ പോയാൽ മതി. എന്താ സ്പീഡിൽ പോകും.
ഇരുന്ന് റെസ്റ്റ് എടുക്കേണ്ട ക്ഷീണമൊന്നുമില്ല.
நம்ம இப்போ வள்ளித்தோடுங்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
ഓ ഓ മതി.
இந்த இடத்துலையும் நிறைய கடைகள்லாம் இருக்குது. நம்ம நைட்டு தங்குற மாதிரி விரி அந்த மாதிரியும் கூட இருக்குது. பக்கத்தில் இருக்கிற கடைக்காரரெல்லாம் சாப்பிட்றதுக்கு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. இந்த கடையெல்லாம் முடிஞ்சு இந்த வள்ளித்தோடுங்கிற ஓடை போகுது. அந்த ஓடை கடந்து போனால் நம்ம அடுத்த ஸ்பாட்டு முக்குழி அப்படிங்கிற இடம் வந்துடும். முக்குழி வந்தாச்சு. நம்ம இந்த பெருவழி பயணத்தில் எருமேலி முதல் முக்குழி வர முதல் பாகமாகவும், முக்குழியிலிருந்து பம்பை வரைக்கும் இரண்டாம் பாகமாகவும் வீடியோ போட்டிருக்கிறோம். இங்கே முக்குழியில் காலையில் இது வரைக்கும் ஒன்றும் சாப்பிடல. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து பயணத்தை தொடரலாம்னு இருக்கிறோம். ரெண்டாம் பாகத்தையும் பாருங்கள். முதல் பாகம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.